ஐக்கிய தேசிய கட்சி ஊடக சந்திப்பு ஒன்றை கொழும்பில் இன்று ஏற்பாடு செய்திருந்தது.
ඒකාබද්ධ විපක්ෂය අපෙන් ඉල්ලුවා විශාල තැනක් ඕනේ කියලා. එයාලා හිතුවා ගෝල් ෆේස්.
பிரம்மாண்டமான இடம் வேண்டும் என ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியினர் எங்களிடம் கேட்டனர்.
එයාලා හිතුවේ ගෝල් ෆේස් එක අපි දෙන්නේ නැහැ.
காலி முகத்திடலை வழங்க மாட்டார்கள் என அவர்கள் நினைத்தார்கள்.
නමුත් අපේ අගමැතිතුමා කෙලින්ම නිර්දේශ කළා අනුමත කළා ගෝල් ෆේස් එක දුන්නා ඒගොල්ලන්ට එයාලගේ මේ දිනය කරන්න.
எனினும் அவர்கள் மேதினத்தை கொண்டாடுவதற்கு காலி முகத்திடலை வழங்குமாறு பிரதமர் பரிந்துரை செய்தார்.
ඒකාබද්ධ විපක්ෂ එක මන්ත්‍රීවරයෙක් කියනවා අපට ගෝල් ෆේස් එක ඉඩ මදි වෙයි වගේ.
காலி முகத்திடல் போதாது என ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கூறுகின்றார்.
පෝට් සිටි එකේ පුරවන්න සිද්ධ වෙනවා මිනිස්සු.
துறைமுக நகர பகுதியும் மக்களை நிரப்புவதற்கு தேவைப்படும் என்கின்றனர்.
එහෙනම් සෙනඟ එහාටත් දාන්න වෙනවා.
இவர்கள் வியத்தகு கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர்.
දැන් මේක මාර කතාවක් නේ කියලා මම ඊයේ මං ගිහිල්ලා ගෝල් ෆේස් එක දිහා බලලා එයාලගේ වේදිකාව කොහෙද හදන්නේ?
நான் நேற்று சென்று காலி முகத்திடலை பார்த்தேன். காலி முகத்திடலில் 30 வீத இடமும் இல்லாத நிலையில் கோல்ஃபேஸ் ஹோட்டலுக்கு அண்மையில் மேடையினை அமைக்கின்றனர்.
ගෝල් ෆේස් එකේ 130කවත් ඉඩක් නැතුව ගෝල් ෆේස් හෝටලයට ආසන්නව වේදිකාව ගෝල් ෆේස් එකෙන් 30ක්වත් පාවිච්චි වෙන්නේ නැති විදියට තමයි ඉඩ හදන්නේ.
காலி முகத்திடலில் 30 வீத இடத்தை கூட பயன்படுத்தாது மேடை அமைத்துள்ளனர். ஏன் இவர்களுக்கு இவ்வாறான ஒரு இடம் வேண்டும் என நான் சிந்தித்தேன். அவர்கள் மேதினத்தை கொண்டாட கிராமத்தில் உள்ள மயானத்திற்கு சென்றிருக்கலாம். கொழும்பில் வைக்க வேண்டுமாயின் அவர்கள் மேதினத்தை கொண்டாடுவதற்கு விசாகா கல்லூரியின் கரப்பந்து அரங்கை வழங்கியிருக்கலாம்.
මට ඇත්තටම කල්පනා වුණේ මේගොල්ලන්ට මේ වගේ ඉඩක් නම් මේ පුංචි තැනක්. එහෙම නැත්තම් මේ අපට ඕන නම් කොළඹම තියන්න ඕන නම් විසාකා.